அவர்களை நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி இருந்தாலும் இந்த ராஜேஸ்வரி பெருசு பெருசாக ஊத ஆரம்பிச்சிருவா. நம்ம மல்லி வந்து கஷ்டப்பட்டு அங்கே உழைச்சி தான் காசு எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல இருக்கிற நம்ம மல்லியை வேலைக்கு கூட்டினா தான் அந்த லேடி முதல் அந்த காசு கொடுக்க வந்தாரு மேனேஜர் எல்லாருமே ஒரு பக்கம் கைக்குள்ளே போட்டோன்னே மல்லி இந்த இடத்துல வந்து காசு திருடனா அப்படின்னு சொல்லிட்டு அபாண்டமாக ஒரு பழியை மல்லி மேலே போடுறாங்க. ராஜேஸ்வரி ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் மல்லியும் விஜயும் எப்பவும் சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தாங்க. அந்த எண்ணத்துக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் இந்த விஷயம் அன்னபூர்ணிக்கு தெரிய வருது. அன்னபூர்ணி வேலைக்கு அனுப்புறது நல்லாவே தெரியும். இந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்னம்மா நடக்குதுங்க, ஏமா இந்த மாதிரியெல்லாம் மல்லி மேலே அபாண்டமாக போய் சொல்லியிருக்கேன், மல்லி அந்த மாதிரி செய்ய மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அம்மா, அவங்க அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க தான். ஆனால் அந்த ராஜேஸ்வரி மேடம் இருக்காங்களா, அவங்க தான் இதான அவங்க கம்பெனிக்கு நீ எதுக்கு கூட்டின்னு போன, அங்கே தான் நான் போவேணான்னு சொன்னேன்ல, நாங்கள் கூட்டின்னு போனோமா காசு தரேன்னு சொல்லி அவங்க தான் பிடிவாதமாக வர வச்சாங்க. வர வச்சு மல்லி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் காசு தரதா சொல்லி காசை கொடுத்தாங்க. காசை கொடுத்து அடுத்த செகண்டே அபாண்டமாக மல்லி மேலே பழி போட்டாங்க. எனக்கு அங்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. குழப்பத்தில் நான் ஏன் குழம்பி போயிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் திடீர்னு காசு வாங்குற போது ராஜேஸ்வரி வந்தாங்க. வந்து மல்லி மேலே அபாண்டமாக பழியை போட்டு மல்லியை அரெஸ்ட் பண்ண வச்சிட்டாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜேஸ்வரி மல்லியை ஒரு அடி அடிச்சிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏண்டி நீ எங்கேயோ இருக்க வேண்டிய நீ வந்து இங்கே என் கம்பெனிலே, அதுவும் என் கம்பெனியில் என் முன்னாடியே காசு வாங்குறியா, இது ஒன்றும் உன் கம்பெனியில் என் புருஷன் கஷ்டப்பட்டு உருவாக்கின சாம்ராஜ்யம், அந்த சாம்ராஜ்யத்தை ஒரே அடியாக தரமட்டமாக்கி அதை நீ திருடி வச்சுட்டு இருக்க, மற்றபடி இது உன்னோட கம்பெனி ஒன்றும் இல்லை, அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோ மிஸ்டர் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சான். உடனே பார்க்கணுமே ராஜேஸ்வரி வந்து என்னதான் நீ வந்து இங்கே அடி வாங்கிட்டு வந்தாலும் உனக்கு திமிரு ஒன்று அடங்கலடி. பின்னாடியே நம்ம அன்னபூர்ணி வந்து, ஏம்மா ராஜேஸ்வரி நீ ஏமா அந்த மாதிரி பண்ணிருக்க, தயவு செஞ்சு அவளை விட்டுருமா, அவ பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கா, நீ ஏமா அவளை எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று வம்புக்கு சீண்டிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தில் குழம்பி போயிட்டு நம்ம அன்னபூர்ணி இருந்து கையெடுத்து கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதுதான் இதுதான் எனக்கு வேணும், என்கிட்ட வந்தால் இப்படி தான் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கணும், இல்லையா உங்களை யாருமே நான் சும்மா விட மாட்டேன், இப்போ வந்தல இதே மாதிரி இனிமேல் என்கிட்ட எப்போ வந்தாலும் மரியாதையோட நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிர அகங்காரமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் செம்ம கஷ்டமாக இருக்குங்க. என்னடா இந்த அளவுக்கு நம்ம மல்லியை ஒரு பக்கம் ஒஸ்ட்டாக இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கழிச்சடங்களை சந்திச்சுட்டு தான் வந்து ஆகணும், வேற வழி இல்லை. அது போல தான் நம்ம ராஜேஸ்வரி அந்த இடத்துக்கு நம்ம விஜய் வந்துடுறாரு. கரெக்டான சமயத்து வந்து அந்த சிசிடிவி கேமரா எட்டுன்னு வந்துடுறாங்க. பாருங்க வேலை செஞ்சு தான் காசு வாங்கியிருந்தாங்க, திடீர்னு இவங்க தான் வந்து இந்த மாதிரி உன் மேலே பொய் கேஸ் போடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேஸ் மேலே கேஸை போட்டு மல்லியோட வாழ்க்கையை நாசனம் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அங்கே நிரூபிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே அந்த போலீஸ் இருந்து, ஏம்மா ராஜேஸ்வரி மேடம் நீங்கள் ஒரு பெரிய ஆள் உயர் பதவியில் இருக்கீங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? உங்களுக்கு நினச்சா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் ஏழையில ஏமா கஷ்டப்படுத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. சார் என்ன சார் இப்போ எல்லாரும் ஏன் பக்கம் திரும்பிட்டீங்க? நான் தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி ஏதோ என் கண் பார்வையில் தப்பாக தெரிஞ்சு தட்டி கேட்டேன், இப்போ தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு ஏதோ 5 10 கொடுத்து நான் மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது நீங்கள் 5 10 கொடுப்பீங்க, அந்த 5 10 வாங்கி நான் விட்டு போகணுமா? என்னால் அப்படியெல்லாம் போக முடியாது. தப்பு செஞ்சது ஒன்றும் நான் இல்லையே, அவங்க தானே, அவங்க என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா நான் மான நஷ்டீடு கேஸு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ கேஸ் வந்தால் ராஜேஸ்வரியோட கம்பெனி ரொம்பவே டல் ஆயிரும், அதனால் வேற வழி இல்லாமல் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ள வராங்க. நம்ம மல்லி இருந்து இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நான் மன்னிச்சு விட்டேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுறாங்க பெருந்தன்மையாக. நம்ம விஜய் வந்து காலில் உள்ட்டும் விடுறதானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என் காலில் விழுந்தா எனக்கு தாங்க அசிங்கம், என் ஐஸ் குறைஞ்சிரும், அதனால மானா விஜய் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதான் நம்ம விஜய் சிரிக்க ஆரம்பிச்சார் ஒரு பக்கம். நல்ல வேலை இதுதான் நெத்தியடி, நெத்தியடினா இந்த மாதிரி அடிச்சுருக்கணும், நீ பண்ணது கரெக்டு தான், நீ பண்ணது தப்பு இல்லை மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, இந்த பிரச்சனைகள் இப்படியே ஒரு பக்கம் நிலவுமா இல்லை இந்த பிரச்சனைகள் ஓய்வு பெறுமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளோட தான் நம்ம மல்லி தொடர் இப்போதைக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்துன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே நம்ம ரஞ்சிதம் நின்று இருக்காங்க. ரஞ்சிதம் வந்து வெண்பாவை கூப்பிட்டு வா வெண்பா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன், உன்னால் இப்போலாம் அதை சாப்பிடக்கூட முடியாது, பார்க்கக்கூட முடியாது, ஏன்னா உங்கள் அப்பா தான் ஒரு இதுக்கே அவனுக்கு வக்கல், அவன் எங்கே உனக்கு இதெல்லாம் வாங்கி தர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் மனசுடைஞ்சு போயிட்டு ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க. ஒரே வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிட்டே இருக்கீங்களே, எல்லாமே ஒரு லிமிட் தான், அந்த லிமிட்டுக்கு மேலே நீங்கள் கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாரா. என்ன நடந்துச்சு இப்போ, ஏது நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா இருந்துன்னு ஏன் எங்கள் அப்பா இந்த மாதிரி பேசுனீங்க, உங்களோட சாப்பாட்டுக்கும் நான் அழிஞ்சிடல, நீங்கள் கொடுத்த உடனே வாங்கி வந்துடும் வாங்கிடும்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க நம்ம வெண்பா. இப்படி தாங்க இருக்கணும். எந்த ஒரு பொருளையும் யாராவது தெரியாத வாங்கி கொடுத்தாலோ நமக்கு விரோதிகள் வாங்கி கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. அந்த சமயத்தில் நம்ம சைலண்ட்டாக விலகி வந்துடணும். ஏன்னா அதில் என்ன வேணாலும் இருக்கலாம். நிறைய குழந்தைகள் இப்போல்லாம் ரொம்பவே கிட்னாப் பண்ணிருக்காங்க. சும்மா ரோட்டில் போய் விளையாண்டுருந்தாவே கொஞ்சம் கவனக்குறைவாக இல்லாமல் குழந்தைகள் எங்கெங்கே இருக்குது என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருங்க. ஏன்னா குழந்தைகள் போனால் திரும்ப வர அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் ஏன் திட்டினே இருக்காங்க வீட்டில் இருக்கிறவங்க, குழந்தைய பார்த்துக்கல குழந்தைய பார்த்துக்கலன்னு அப்படி இப்படி திட்டினே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோவப்படாதீங்க. ஏன்னா எல்லாம் எங்கேயோ ஒரு தாள் நடக்கிற பிரச்சனை நம்ம வீட்டில் அந்த நடந்துடக்கூடாது, அந்த கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேர்ஃபுல்லாக இருந்தால் சொல்கிறாங்க. அதை கவனித்து கேர்ஃபுல்லாக இருந்தால் வாழ்க்கையும் ஒரு பக்கம் நல்லாயிருக்கும், எல்லாரும் ஒரு பக்கம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி சந்தோஷமாக இருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. இது போன்ற வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.